வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என் பின்னாடி பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கான்ட்டு. அவன் பொம்மை எடுத்து பார்த்து வச்சுருவான், இப்படியே ஒரு அடி நிற்பான். இப்போ தான் உள்ளே போயிருக்கான் அவங்க அம்மா கூட. Right, okay. இது ஒரு ஜாலி தான் லைஃப்பில். வயசான காலத்தில் பேரன் கூட விளாட்றது, பேத்தி கூட விளாட்றது, அது ரொம்ப ஹாப்பினஸ்ஸான ஒரு விஷயந்தான். எல்லா பொம்மையும் பறி போட்டுருவான். ரைட், கேட்க நினச்சேன், ஒரு ஒரு ஃபேமிலியில் நீங்கள் உங்களுக்கு வந்து பொண்ணோ பையனோ பிறகுறப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டீங்களா? இல்லாட்டி அந்த பொண்ணோட பையனுக்கு பேரை நம்மளுக்கு பேரன் பேத்தி பிறகுறப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டீங்களா? அது ஒரு எனக்கு ரொம்ப நாள் ஒரு சந்தேகம். எனக்கு வந்து பேரன் பிறந்தான் பயங்கர ஹாப்பினஸ். என் பையன் பிறந்தப்போ கூட எனக்கு தெரியல. அப்போ நம்மளுக்கு இருபத்தி நாலு வயசு. அதை பற்றி ஒரு ஒரு இது அவேர்னஸ் அவேர்னஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, தெரியல. அப்போது சம்பளம் கிம்பளம் ரொம்ப கம்மி, அறநூறுவா சம்பளம் எனக்கு. நானும் ஒய்ஃபும் தனியாக இருந்தோம். அப்போ வந்து என் பையன் எங்கே பிறந்தான்னா கோஷா ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா ட்ரிப்ளிகன் கிட்டே இருக்குது கோஷா ஹாஸ்பிட்டல். அங்கே தான் பிறந்தான் என் பேர நான் என் பையன். கேமரா தப்பு வச்சிட்டேன்னா ரைட். அப்போ வந்து என் சம்பளம் அறநூறுவா. நைட்டு எங்கள் ஒய்ஃப் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாங்க என் மாமியார். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு கோஷா ஹாஸ்பிட்டலு கஸ்தூரிபாய் மருத்துவமனை ட்ரிப்ளிகனில் இருக்குது. அங்கே போனால் அங்கே நைட்டு பன்னெண்டு ஐம்பது பிறந்தான் பேரன். தெரில, அப்போ நம்ம கஷ்டப்பட்டோம், கையில் ஒன்றுமே இருக்காது. நான்லாம் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிட்டேன். என் பையன் பிறப்போ என்கிட்ட பன்னெண்டு ரூபா தான் இருந்துச்சு. அதில் வந்து பத்து ரூபா குழந்தை பிறந்தோன்னே காஃபி வாங்க சொல்லுவாங்க சொம்பில். நான் போய் காஃபி வாங்கி வந்து கொடுத்தேன். உள்ள காஃபி எடுத்துன்னு போயிட்டாங்க. பத்து ரூபா காலி, ரெண்டு ரூபா வச்சுருந்தேன். அது ரெண்டு ரூபா வச்சுன்னு பஸ் வேறு இல்லாமல் அவ்வளோ தூரம் நடந்து வந்த வீட்டுக்கு. அதெல்லாம் ஒரு கடந்த காலம். அதுக்கோசரம் நம்ம மணி is always அல்டிமேட்னுவாங்க. நம்ம கஷ்டப்படுறப்போ பணம் இல்லைன்னா வச்சுக்கலாம், எதுலையும் நம்மளுக்கு கவனம் போகாது அப்படி. ஆனால் என் பேரன் பிறகுறப்போ ஓரளவு வந்து செட்டில் ஆகிட்டேன் நான். என் ஒய்ஃப் வந்து ஐடி கம்பெனியில் வேலை வச்சு ஓரளவு செட்டில் ஆகிட்டு காரு கீரு சொந்த வீடெல்லாம் வாங்கின பிறகு தான் என் பேரன் பிறந்தான். அப்போ பேரன் தான் பிறக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டேன். பிறந்தோடனே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. பேரன் பிறந்தாலும் சரி, பேத்தி பிறந்தாலும் சரி சந்தோஷமாக இருக்கும். பேரன் பிறந்து பயங்கர சந்தோஷம். Excuse me, sorry sorry sorry, எத்தனை போச்சு கோல்டு பட்டின்ட்டு. அது ஒரு லைஃப். அதான் நான் உங்களை கேட்குறேன். உங்களை வந்து உங்கள் மகன் மகள் பிறந்தது சந்தோஷமா, பேரன் பேத்தி பிறக்கிறப்ப சந்தோஷமா? இந்த ரெண்டு சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் எது? கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். இனி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். ஓகேவா?
எல்லாம் எடுத்து வச்சிடுறேன். ஓகே, இது நம்ம வீட்டு சமையலை பாருங்கள். எனக்கு வந்து வெஜிடேரியனே பிடிச்சே தான் செஞ்சுருக்காங்க ஒய்ஃப். ஏன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குது. எதுனா சேப்பங்கிழங்கு ஃப்ரை. ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறத விட சேப்பங்கிழங்கு ஃப்ரை, சேப்பங்கிழங்கு குழம்பு வெஜிடேரியனில் பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்சது இது. கருணைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கூட பிடிக்கும். உருளைக்கிழங்கு கேஸு உடம்பெல்லாம் வலிக்கும். கருணைக்கிழங்கு ஆவரேஜ். பட் சேப்பங்கிழங்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுன்னா எனக்கு சேப்பங்கிழங்கு மட்டும்தான். பிடிக்காத எதுன்னு கேட்டால் அந்த கல்யாணத்தில் வந்து பீன்ஸு கேரட் பொரியல் குட்டி குட்டியாக நறுக்கி வைப்பாங்க, சுத்தமாக பிடிக்காது. ஹாய் ஆவா ஏய் வரேன்றான். My my first சளியா வர my my சளியா வர நடக்க ஆரம்பிச்சிட்டான், பொம்மையில கால வச்சிட்டான், சமாளிச்சிட்டான். அது ஓகே ஓகேங்களா. அதே மாதிரி வந்து ரைஸ் வந்து குக்கர் சாப்பாடு, நடுவில் பருப்பு வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து காலைல வாங்கிட்டு வந்த பிரிஞ்சி நானும் மருமகனும் ஷேர். அடுத்து ரசம், அவ்வளோதான். ஸோ சாப்பாடு எங்கள் ஒய்ஃபு சூரி மட்டும்தான். நான் கொஞ்சம் பிரிஞ்சு சாப்பிட்டு போய் ரைஸ் சாப்பிட்றேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் இதுதான். வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாப்பிட்லாம். கேட்டுச்சுங்களா குரல்?